வணக்கம் பிள்ளைகள், இது 2011ஆம் ஆண்டு light essay கேள்வி. ஸோ நாங்கள் மெக்கானிக்ஸில் வந்து 2011லேருந்து 6 மட்டும் பார்த்துட்டோம். ஸோ சில பிள்ளைகள் வந்து சவுண்ட் அண்ட் லைட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ இந்த ஆன்லைன் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இன்றைக்கு வந்து 2011ஆம் ஆண்டு பேப்பர் பார்க்க போகிறோம். சரியா? ஓகே. ஸோ இந்த பேப்பர் கொஞ்சம் கிளியராக இல்லை. ஸோ நீங்கள் பாருங்க, உங்களோட பேப்பரில் பாருங்க. கேள்வி நான் வாசித்து விளங்கப்படுத்துறேன், நீங்கள் உங்களோட பேப்பரில் பாருங்க. என்னோட இந்த பேப்பர் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட பேப்பரில் பாருங்க பிள்ளைகள், ஒரு பிரச்சனையும் இல்லை. கமராவில் பயன்படுத்தப்படும் ஜூம் வில்லை ஒழுங்கமைப்பு ஒன்றில் காணப்படுகிறது. அது மாறும் தூரம் டியினால் வேறாக்கப்பட்ட குவியத்தூரம் F1 உடைய ஒரு குவிவு வில்லையையும் குவியத்தூரையும் F2 உடைய ஒரு குழிவு வில்லையையும் கொண்டுள்ளது. ஒரு குவிவு வில்லை ஒரு குழிவு வில்லை ரெண்டையும் கொண்டிருக்கு. ஜூம் வில்லையின் நோக்கம் டியின் சிறிய மாறலினால் வில்லை சேர்மானத்தின் பலித குவியத்தூரத்தை கணிசமான அளவில் மாற்றுவதன் மூலம் பொருளுக்கு மாறும் பெரிதாக்கத்தை அளத்தலாகும். பிள்ளைகள், இதை வாசிச்சோன்னுமே, ஓகே, வாசிச்சோன்னுமே எனக்கு சில விஷயங்கள் விளங்குது. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, சரியா, என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ரெண்டு வில்லை இருக்கான், கொண்டு குவிவு வில்லை, இன்னும் மட்டும் குழிவு வில்லை. இது எங்க பயன்படுத்தப்படுதுன்னு சொன்னாலும் ஜூம் வில்லை, ஜூம் பண்றது, லென்ஸை ஜூம் பண்றது. நீங்க போன்ல பார்த்துருப்பீங்க, அல்லது கேமரா எங்கேயோ இடத்துல நீங்க ஜூம் பண்ற ஆப்ஷன் வந்து பார்த்துருப்பீங்க. நீங்க போன்ல போட்டோ எடுக்க ஜூம் பண்றீங்க. அந்த ஜூம் பண்ற, அப்படி ஜூம் பண்ற அந்த விஷயத்த ரெண்டு வில்லையில வச்சு பார்க்க போறாங்களாம். அது இந்த பலித குவியத்தூரம், இதுக்கு ஒரு குவியத்தூரம் இருக்கும் F1, இதுக்கு ஒரு குவியத்தூரம் இருக்கும் F2. இந்த டோட்டலா வார குவியத்தூரத்தை மாத்துறதன் மூலம், ஓகே, டோட்டலா மொத்தமா வார குவியத்தூரத்தை மாத்துறதன் மூலம் நாங்க அதை மாத்திக்கொள்ள முடியுமா? இப்ப சூமில நோக்கமே இப்ப என்ன, கிட்ட இருக்கிற மாதிரியும் காட்டணும், தூரம் இருக்கிற மாதிரியும் நீங்க அந்த விஷயத்தை இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட தூரத்தை மாத்துறதன் மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயத்துல மாத்திக்கொள்ள போறாங்க. இப்ப கேள்வி எப்படி போகுதுன்னு சொன்னா, எங்களுக்கு F1 F2ன்ற மொத்த குவிய தூரத்தை காண்டு அதை காண்ற மாதிரி கேள்வி போகும். ஓகேவா? ஸோ வாசிச்சு பாருங்க இந்த பந்தியை. நாங்க குவிவு வில்ல சம்பந்தமாகவும் படிச்சிட்டோம், குழிவு வில்ல சம்பந்தமாகவும் படிச்சிட்டோம். நீங்க இந்த கேள்வி வாசிக்கக்குள்ள எனக்கு ஏதோ குவிவு வில்லை சம்பந்தமா கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கிற மாதிரி இருந்தா கேள்வி அப்படியே ஃபுல்லா வாசிங்க. என்னால இந்த கேள்வி ஏன் செய்ய முடியலன்னு முதல்ல யோசிங்க. யோசிச்சுட்டு அப்புறம் நோட்ஸுக்கு போங்க. ஸோ நீங்க நோட்ஸை பார்த்துட்டு கேள்விக்கு வர வேணா, நோட்ஸை கேள்வியை பார்த்துட்டு நோட்ஸுக்கு போங்கவா. சரி, இப்போ நான் கேள்வி வாசிச்சிட்டேன் பள்ளி. சரியா, கேள்வி வாசிச்சிட்டேன். இப்ப யோசிப்போம். முதலாவது, ஐயில் ஒரு மெய்பிம்பத்தை உண்டாக்குவதற்கு, ஐயில ஒரு மெய்பிம்பம் உண்டாக போகுது. அந்த பொருளை திருப்ப கீறங்கள்.
இந்த படம் கொஞ்சம் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிளியர் இல்லை தான், நீங்க உங்களோட படத்தை பாருங்க. சரி, ஓகே. ஐயில ஒரு மெய்பிம்பத்தை உண்டாக்கணுமா? ஓகே, ஐயில உருவாகிற பிம்பம் மெய்பிம்பம் உண்டாக்குவதற்கு முதல்ல நான் யோசிக்கிறேன், ஐயில வந்து மெய்பிம்பம் எப்படி உண்டாக போகுதுன்றது அடுத்த கதையா, அதான் முக்கியமான விஷயம். கேள்வி என்னது? ஐயில வார பிம்பம் மெய்பிம்பமா இருக்கணுமா? மெய்பிம்பமா இருக்குது. ஒளிக்கதிர் எந்த வில்லைக்கால வருதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா குழிவு வில்லைக்கால வருது. குழிவு வில்லைக்கால வார ஒளிக்கதிர் மெய்பிம்பம் பெற வேணும் என்று சொன்னா, நானே உங்களுக்கு சொன்னேன், நான் நிறைய தரம் சொல்லிட்டேன், இதுக்கான வீடியோவும் இருக்கு யூடியூப்ல பாருங்க, நான் போட்ட வீடியோ. குழிவு வில்லையில ஒரு மெய்பிம்பம் பெற வேணும்னு சொன்னா மாய பொருள் வில்லேண்ட குவியத்துக்குள் இருக்கணும்னு சொல்லி பார்த்தாங்க. சொல்ற விளங்குதா? மாயப்பொருள், ஓகே, எனக்கு பொருள் இந்த குழிவு வில்லேண்ட குவியத்துரம் இங்க இருக்குன்னு நான் வச்சுருன்னு சொன்னா, இதை நான் F2 இங்க இருக்குன்னு வச்சுருன்னு சொன்னா, இந்த குவியத்துக்கு உள்ள என்ன இருக்க வேணும்னு சொன்னா பொருள் இருக்கும். அதுக்கு என்ன பொருளா இருக்கணும்னு சொன்னா மாயப்பொருளா இருக்கும். மாயப்பொருள் என்னன்னு சொல்லி நாங்க படிச்சுனாங்க, ஒடுங்கி கொண்டு வர ஒளிக்கதிர் தான் மாயப்பொருளா இருக்கு. ஒரு புள்ளியில இருந்து ஒளிக்கதிர் வருமா இருந்தா அது மெய்ப்பொருள். மாயப்பொருள்னு சொன்னா ஒடுங்கி கொண்டு வர ஒளிக்கதிர்ல இருக்கு. விளங்குதா? விளங்குதா? Okay, right. அப்ப குவியத்துக்கு உள்ள மாயப்பொருள் இருக்க வேணும், குவியத்துக்கு உள்ள மாயப்பொருள் இருக்க வேணும் இல்லை, சரியா? குவியத்துக்கு உள்ள மாயப்பொருள் இருக்க வேணும், ரைட்டா? ஓகே, இதுதான் எனக்கு மெய்பிம்பம் உண்டாகிறதுக்கான நிபந்தனை. நான் இது வாசிக்கவே எனக்கு யோசிக்கக்கூடிய மாதிரி இருக்க வேணும். விளங்குதா பிள்ளைகள்? ரைட். இப்ப பார்ப்போம், D, F1 ஆகியவற்றால் திருப்தியாக்கப்பட வேண்டிய சமமின்மை. D, F1. இப்ப நீங்க யோசிக்க வேண்டியது, இந்த மாதிரி ஒரு பிம்பம் உருவாக வேணும் என்று சொன்னா மெய்பிம்பம் உருவாகணும், அதுக்கான பொருள் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். அப்ப இப்படி ஒரு விஷயம் நடக்க வேணும் என்று சொன்னா அந்த ரெண்டுக்கும் இடையில என்ன சமமின்மை இருக்க வேணும். அதாவது சமமின்மைனா என்னது? எது பெருசா இருக்கணும், எது சின்னனா இருக்கணும், அவ்வளவுதான். ரைட். நாங்களே யோசிப்போம் இல்லையா? நீங்களும் சேர்த்து யோசிங்க. டி இங்க இருக்கு, F1ன்றது வந்து இந்த வில்லேண்ட குவியத்துரம். அப்ப இந்த வில்லேண்ட குவியத்துரம் என்ன செய்யுது? அது சமாந்தரமாவார் ஒளிக்கதிரை ஒடுக்கி இங்க விடுது. அங்க விடுற அந்த ஒளிக்கதிர் என்ன செய்யுதுன்னு சொன்னா ஒடுங்கி கொண்டு வருது. ஒடுங்கி கொண்டு வர அந்த ஒளிக்கதிர் தான் F1 என்ற வில்லைக்கான பொருள். அந்த பொருள் என்னவா இருக்கணும்னு சொன்னா மாயப்பொருளா இருக்க வேணும். மாயப்பொருளா இருக்க வேணும்னு சொன்னா குழிவு வில்லேன்ற குவியத்துக்கு உள்ள விழ வேணும். அப்படின்னா சொல்ல முடியும், F1 என்றது வந்து டி என்ற தூரத்தை விட பெருசா இருக்குமா இருந்தா தான் பொருள் இங்க வரும்.
விளங்குதா பிள்ளைகள்? திருப்ப சொல்றேன் பாருங்க, திருப்ப சொல்றேன் பாருங்க. ஓகே, என்ன செய்யுது? சமாந்தரமா வார ஒளிக்கதிரை F1 என்ற வில்ல உருக்கி இங்க விடுது, இங்க விடுது, இங்க விடுதுன்னு சொன்னா, இங்க விடுதுன்னு சொன்னா அது எங்க சரியா விட வேணும் அப்படின்னு சொன்னா குழிவு வில்லைன்ற குவியத்துக்குள்ள விட வேணும். குழிவு வில்லைன்ற குவியம்ன்றது வந்து இந்த தூரத்துக்கு வலப்பக்கமா இருக்குது. அப்ப டி என்றது வந்து இவ்வளவு தூரமும் இவ்வளவு தூரமும். அப்ப குழிவு வில்லைக்கான பொருள் இங்க வர வேணும்னு சொன்னா எப்படி மாயப்பொருள் அதுல குவியத்துக்கு உள்ள வர வேணும் அப்படின்னு சொன்னா F1 தான் பெருசா இருக்கணும் டியை விட. விளங்குதா பிள்ளை? டிக்கு வலப்பக்கத்துல போகணும் என்று நான் யோசிச்சாலே விஷயம் முடிஞ்சுது. பட் நான் இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொன்னேன். அது எஃப்க்குள்ள மாயப்பொருள் இருந்தா தான் எனக்கு குழிவு வில்லையில மெய்பிம்பம் பெறப்படும். குழிவு வில்லையில மெய்பிம்பம் பெறப்படுற ஒரே ஒரு சந்தர்ப்பமும் அது மட்டும்தான் சொல்லி படிச்சிருப்போம் பிள்ளைகள். சரியா? ஓகே, முதலாவது கேள்வி கேட்டவன் செய்துட்டோம். ரெண்டாவது கேள்வி, குழிவு வில்லையின் வலப்பக்க தூரம் வியில் வில்லை சேர்மானம் ஒரு பிம்பம் ஐயை உண்டாக்குகிறது. விற்கான கோவை, விற்கான கோவை கேள்வி நான் வாசிச்சு எனக்கு மயில் எனக்கு சொல்றேன், உங்களுக்காண்டி திருப்ப வாசி பாருங்க. குழிவு வில்லையின் வலப்பக்கமாக தூரம் வியில் வில்லை சேர்மானம் ஒரு பிம்பம் ஐயை உண்டாக்குகிறது. வில்லை சேர்மானம் வலப்பக்கமாக ஒரு பிம்பம் ஐயை உண்டாக்குகிறது. விற்கான கோவையை F1 F2 D சார்பில் தருக. இந்த விக்கான கோவையை F1, F2, D சார்பில் விக்கான கோவையை திரட்டாம். ரெண்டாவது கேள்வி. ஓகேவா? ரெண்டாவது கேள்வி, சாரி பி பி கேள்வி பி. இந்த வி தேவை, இந்த வி என்றது வந்து என்னன்னு சொன்னா குழிவு வில்லையால உண்டாக்கப்படுற பிம்ப தூரமாகும். விளங்குதா? குழிவு வில்லை வலப்பக்கமாக தூரம் வியில் ஒரு பிம்பத்தை உண்டாக்குது. அப்ப குழிவு வில்லைன்ற பிம்ப தூரம் வி. அப்ப பொருள் தூரம் எதுன்னு சொல்லி எனக்கு தெரியும், இந்த தூரம். அது என்ன தூரம்? அது என்ன தூரம்? சமாந்தரமா வந்த ஒளிக்கற்றைய குவிவு வில்ல F1ல இருக்கும். அப்ப இந்த புள்ளியில இருந்து இந்த புள்ளி வரைக்குமான தூரம் F1, இந்த தூரம் D. அப்ப எனக்கு பொருள் தூரம் ஜூ எவ்வளவா இருக்கும்னு சொன்னா F1 minus டியா இருக்கும் ஜூ. அப்ப எனக்கு பிம்பத்தூரம் வி தேவை, பொருள் தூரம் எனக்கு தெரியும் F1 minus D. குவிவு வில்லையோட குவிய தூரம் தெரியும் F2. அப்ப நான் இப்ப என்ன செய்யலாம்? வில்லை சூத்திரத்தை பயன்படுத்தலாம். ஒன்றுங்கள் we minus ஒன்றுங்கள் ஜூ சமன் ஒன்றுங்கள் எஃப். நான் பழைய தற்காட்டின் குறிவிலக்க பாவிக்கலாம். அப்ப பிம்பம் வந்து எங்க இருக்குன்னு சொன்னா ஒளிக்கதிர் போற அதே திசையிலே இருக்குது. அவை மைனஸ் ஒன்றின் கீழ் we minus பொருள் எங்க இருக்குன்னு சொன்னா பொருளும் ஒளிக்கதிர் போற அதே திசையிலேயே இருக்குது. அவை மைனஸ் ஒன்றின் கீழ் F1 minus D என்று வருது.
சமன் ஒன்றின் கீழ் F2 குழிவு வில்லை என்றதால சக. இது நீங்க சுருக்கினீங்கன்னு சொன்னா மைனஸ் ஒன்றின் கீழ் வி சக ஒன்றின் கீழ் F1 minus D சமன் F1 F2. என்ன கேட்டவன்? வியை தானே கேட்டவன். நீங்க அதை சுருக்கினீங்கன்னு சொன்னா ஒன்றின் கீழ் வியை மற்ற பக்கம் கொண்டு போயிட்டு F1 minus D minus ஒன்றின் கீழ் F2 சுருக்கினா F2 into F1 minus D மேலே F2 minus F1 minus டின்னு சொல்லி வருது. இது ஒன்று வி. ஆகவே வி என்னன்னு சொன்னா F2 into F1 minus D over F2 minus F1 minus D இருக்கு. இதுதான் வந்து என்னவா இருக்க போகுதுன்னு சொன்னா வியா இருக்க போகுது. அங்கதான் பிள்ளைகள். இப்ப கேள்வியில வந்து அவன் என்ன விஷயம் செய்யறான்னு சொன்னா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் அவன் கொஞ்சம் கஷ்டப்படுத்தி எங்கள்கிட்ட கேட்க பார்க்கறான். உங்களுக்கு தெரியாத மாதிரியே எதுவும். பட் எங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியுமே. இதுல பிசிக்ஸ் அங்க இவ்வளவு தான் பிசிக்ஸ். நீங்க அந்த பொருள் தூரையும் பிம்பத்தூரத்தையும் கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் பிசிக்ஸ். அங்கால ஃபுல்லா மேத்ஸ் தான். பி பார்ட் முடிச்சிட்டோம். அடுத்த சி பார்ட் பார்ப்போம். சி பார்ட்ல முதலாவது சேர்மானத்தின் பலித குவிய தூரத்தை துணிவதற்கு. ஓகே, இப்ப அவ்வளவு வில்லேண்டையும் குவிய தூரத்தை காண போறாங்களா? மொத்த குவியத்தூரம். அப்ப மொத்த குவியத்தூரம் என்னவா இருக்கும்னு சொல்லி நாங்க யோசிப்போம் முதல்ல. சரியா? இந்த படத்தை வச்சு யோசிப்போம். மொத்த குவியத்தூரம் என்னவா இருக்கும் என்று யோசிக்கிறேன் நான். மொத்த குவியத்தூரம் என்னவா இருக்கும்னு யோசிக்கிறேன். ஓகே, இங்க இருக்கிற ஒரு பொருளோட பிம்பம் கடைசியா எங்க தெரியுதுன்னு சொன்னா இங்க தான் எனக்கு இருக்குது. விளங்குதா? அப்ப இங்க இருந்து இங்க வரைக்கும் இருக்கிற அந்த இவ்வளவு தான் வந்து என்னவா இருக்க போகுதுன்னு சொன்னா மொத்த குவியத்தூரமா இருக்க போகுது. அப்ப அதை கணிக்க போறோம். அதை கணிக்க போறோமா? அதுக்கு ஏதோ ஒன்று சொல்றான். குவிவு வில்லை மீது படும் ஒரு சமாந்திர கற்றையை கருதுக. குவிவு வில்லையா? குவிவு வில்லை மீது படும் ஒரு சமாந்திர கற்றையை கருதுக. குழிவு வில்லையில் இக்கதிர் புகும் போது தலைமை அச்சில் இருந்துள்ள தூரம் ஆறு. குழிவு வில்லையில படைக்க அந்த ஆறு எவ்வளவு சொல்லி காணட்டான். ஆறை அப்படி காட்டுட்டான். இல்லைங்க பிள்ளைகள், ஆறை அப்படி காட்டுட்டான். ஸோ ஆறுக்கான ஈக்குவேஷன் ஆர் நோட். ஆர் நோட்ன்றது வந்து இந்த தூரம் ஆர் நோட். கீழே F1 minus D. எனக்கு F1 minus D என்றது என்ன தெரியும்? இந்த பொருள் தூரம் தான் வந்து என்னன்னு சொன்னா F1 minus D சொல்லி தெரியும். அதே மாதிரி F1 வந்து எனக்கு எவ்வளவு தெரியும்? இவ்வளவும் வந்து F1.
சமாந்தரமா வருது F1ல போய் ஒடுங்க போகுது. சரியா? ஸோ இப்படி காட்டட்டாம். சரி, என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? இதுல இது வந்து கேத்திர கணிதத்தை பயன்படுத்தின்னு சொல்லி கேட்டிருக்கு. ஸோ கேத்திர கணிதத்தின்படி F1 minus டின்றது வந்து இந்த குட்டி முக்கோணத்தின் ஒரு பக்கம், F1ன்றது வந்து அந்த பெரிய முக்கோணத்தின் ஒரு பக்கம். அதே மாதிரி ஆர் நோட்டுன்றது பெரிய முக்கோணத்தின் பக்கம், ஆர்ன்றது சின்ன முக்கோணத்தின் பக்கம். இப்போ நீங்கள் ஓஎல்ல படிச்ச தேற்றத்தின்படின்னு சொல்லலாம். ஆர் இன் கீழ் ஆர் நோட் என்னவா இருக்கும்? ஆர் இன் கீழ் ஆர் நோட் என்னவா இருக்குன்னு சொன்னா F1 minus D முக்கோணத்தின் அந்த பக்கங்களை போடுறோம். F1 minus D கீழ் F1 இருக்கு. அப்போ ஆர் இப்போ என்னவா இருக்க போகுதுன்னு சொன்னா R naught into F1 minus D இன் கீழ் F1 இருக்க போகுது. அதைத்தான் காட்டு சொல்லி தருவான்னு காட்டிட்டேன். அவ்வளவுதான் இல்லையா? காட்டு சொல்லி தருவான்னு காட்டிட்டேன். இனி சியில செகண்ட் பார்ட். குழிவு வில்லையிலிருந்து வெளிப்பட்டு இறுதி பிம்பம் ஐயை அடையும் ஒரு ஒன்றில் காணப்படும் கதிர் குழிவு வில்லையின் இடப்பக்கமாக பின்னோக்கி நீட்டப்படும். குழிவு வில்லையிலிருந்து பெறப்படுற இந்த கதிர் ஐ என்ற பிம்பம் அப்படியே பின்னோக்கி இழுத்து நீட்டப்படும் எனில் அது படுகதிரை புள்ளி பியில் சந்திக்கிறது. இறுதி பிம்பம் ஐயானது புள்ளி கியூவிலிருந்து உள்ள தூரம் வெள்ளை சேர்மானத்தின் பலித குவிய தூரம். இங்க இருந்து இவ்வளவு தூரமும் பலித குவிய தூரமாம். அந்த பலித குவிய தூரத்தை இப்படி தரப்படும் என காட்டுக. கீழே சொல்றாங்க பி சி பிலேயும் C1லேயும். பியில என்ன நாங்க கண்டுபிடிச்சாங்க? பி பார்ட்ல இதை கண்டுபிடிச்சாங்க, பியை கண்டுபிடிச்சாங்க. இதையும் மேலே சியில கண்டுபிடிச்ச இதையும் பயன்படுத்தி செய்யலாமா? ஓகே, பயன்படுத்தி செய்யலாம் இருக்கட்டும். முதல்ல என்ன செய்யணும்? எனக்கு இந்த ஆறை காண சொன்னவன் எந்த ஆர்? இந்த குட்டியார், இந்த தூரம் ஆறை காண சொன்னவன். சரியா? இந்த ஆறை கண்ணான், இந்த ஆறை கண்ணான். அதே மாதிரி இந்த ஆர் நோட் எனக்கு தெரியும். இப்ப நான் இங்க பார்த்தேன்னு சொன்னா, இப்ப நான் இங்க பாக்குறேன்னு சொன்னா இந்த ஆர் சம்பந்தமா இந்த சின்ன முக்கோணமும் அந்த ஆர் நோட் இந்த பெரிய முக்கோணத்தோடயும் இருக்குது. அப்ப எனக்கு சின்ன முக்கோணத்தோட இருக்கிற பி தெரியும், பெரிய முக்கோணத்தோட இருக்கிற எஃப் தெரியும். மேல பாவிச்ச அதே தொடர்பு தான். என்ன வரப்போகுது? ஆர் இன் கீழ் ஆர் நோட் சமன், ஆர் இன் கீழ் ஆர் நோட் சமன் இந்த பக்கம் இருக்கிற பி இன் கீழ் எஃப் வந்து வரப்போகுது. அப்ப எஃப் வந்து என்னவா வரப்போகுதுன்னு சொன்னா பி இன்டு ஆர் நோட் இன் கீழ் ஆர் வரப்போகுது. அப்ப பி என்னவா வரப்போகுது? பி தான் ஏற்கனவே கரெக்டாக F2 into F1 minus D is equal to F2 into F1 minus D.
F2 minus F1 plus D என்று வருது. சரியா? எஸ், இது வந்து இப்படி இருக்கும். இது தர ஆர் நோட், ஆர் நோட் இருக்குது, கீழே ஆர் இருக்குது. ஆர் நோட் என்கிற ஆர், நான் இங்கேருந்து நேரையே போடலாம் பிள்ளைய. சரியா? ஆர் நோட் என்கிற ஆர், இதுலேருந்து நான் என்ன செய்யலாம்? ஆர் நோட் என்கிற ஆர் போட்டுன்னு சொன்னா F1 என்கிற F1 minus D என்று வருது. F1 என்கிற F1 minus D என்று வருது. சுருக்கிறேன்னு சொன்னா இங்க எனக்கு என்ன செய்ய போகுது? F1 minus D F1 minus D வெட்டுப்பட்டா F1 into F2 இன் கீழ் F2 minus F1 plus D என்று வருது. ஸோ எனக்கு கேட்ட கேள்வி ஆன்சர் வந்துட்டுது. நேரடி கேள்வி பிள்ளை. சரியா? இப்போ தேர்ட் பார்ட் முடிச்சிட்டேன். மூன்றாவது பார்ட் F1 12 F2 18 சொன்னா டி 0க்கும் 4க்கும் இடையிலே செப்பம் செய்யத்தக்கதாகவும் இருந்தால் சேர்மானத்தின் குறைந்தபட்ச குவிய தூரத்தையும் உயர்ந்தபட்ச குவிய தூரத்தையும் கணிக்க. இது ஒரு கேள்வி இல்லை பிள்ளை. இல்லைங்க, இந்த மூன்றாவது பார்ட் செய்யாம விட்டா கூட அதுல F1க்கும் F2க்கும் டிக்கும் போட்டீங்கன்னு சொன்னா ஆன்சர் வரும். F1 12ஆம், F2 18ஆம், டி 0லேருந்து 4. இப்போ என்ன கேள்வி எங்கள்கிட்ட? முதல்ல குவிய தூரத்தின் மேக்சிமத்தை காணப்படும். அதிகபட்சமான குவிய தூரத்தை காண வேணும்னு சொன்னா கீழே இருக்கிற பெருமானம் வந்து குறைய வேணும். அப்படின்னா டிக்கு சைவரை போட போறோம். F1 12, F2 18, கீழே F2 வந்து 18, F1 வந்து 12, சக டிக்கு வந்து குறைஞ்ச பெருமானம் சைவர். இதை நீங்க சுருக்கினீங்கன்னு சொன்னா உயர்ந்தபட்ச குவிய தூரம் பெறும். சுருக்கினீங்கன்னு சொன்னா 6 3, ஸோ 36 சென்டிமீட்டர் சொல்லி வரும் நினைக்கிறேன். யா, அதே மாதிரி மினிமத்தை கண்டீங்கன்னு சொன்னா 12 தர 18 கீழே 12 மைனஸ் சாரி 18 மைனஸ் 12 சக 4. இதை நீங்க கண்டீங்கன்னு சொன்னா 12 வருது. ஸோ நீங்கள் இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா 21 வரும் நினைக்கிறேன். 21 தசம் அங்காலே இது ஒன்று வரும் தசம் சென்டிமீட்டர். ஸோ குறைஞ்சபட்ச குவியத்துறவும் வந்துட்டு கூடின குவியத்துறவும் வந்துட்டு. இது ஒரு குட்டி கேள்வி கேட்டுருக்காங்க. பிறகு அஞ்சாவது பார்ட், உமது பேறுகள் ஜூம்பிள்ளையின் நோக்கத்தை நியாயப்படுத்துகின்றனவா? காரணங்களை தருக. ஓம், எங்களுடைய நோக்கம் என்னவாய் இருந்தது? மொத்த குவியத்தூரத்தை மாத்திரதான் வந்து என்ன நோக்கமாய் இருந்தது. கேள்வியின்படி இப்ப எனக்கு மொத்த குவியத்தூரம் இந்த ரேஞ்சுக்குள்ள 21.6ல இருந்து 36 சென்டிமீட்டர் என்ற ரேஞ்சுக்குள்ள மாறுது. ஆகவே இந்த நோக்கத்தை நியாயப்படுத்துது என்ற கூற்று சரி. ஓகேவா பிள்ளைகள்? இவ்வளவு தான் வந்து 2011ஆம் ஆண்டுக்கான எஸ்ஏ கேள்வி. ஓகே பிள்ளைகள், thank you.